Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் டிப் தான் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்க, இல்லை ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க தலையில் சீசனுக்கு சீசன் ஒன்று வரும். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேனு தான். நம்ம அந்த பேனை எடுக்கிறதுக்கு வந்து சீப்பு போட்டு சீவுவோம், இல்லாட்டி வந்து மெடிக்கலில் ஷாம்பு வாங்கி போடுவோம். என்ன தான் போட்டாலும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து ஷாம்புவோட விலையும் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு அப்படி இருக்கும். அப்படி போட்டாலும் அது வந்து பெர்மனெண்ட்டாக போகுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பேன் தொல்லை அதிகமாக இருக்குது, என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நாட்டு மருந்து கடையில் pen marunthu அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கெட் கொடுப்பாங்க. Akka athisiya pen marunthu அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வேலை செய்யுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட்டு வரலாம். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து வேலை செய்யுது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இதுக்குள்ளே இருக்கிற அந்த மருந்தை வந்து கொட்டி ஊற வச்சுட்டு டெய்லி நீங்கள் குழந்தைங்களுக்கு எப்போதும் தேங்காய் எண்ணெய் தடவுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தடவுனாலே போதும். இதை வந்து நம்ம சீப்பு போட்டு சீவணும்னு அவசியம் இல்லை, ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு எப்போதும் போல் நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை தலையில் தடவுனாலே போதும். அந்த பேனெல்லாம் மயங்கி அப்படியே பொல பொலன்னு கொட்டுங்க. நார்மல் சீப்பு வச்சு சீவும் போதே தெரியும் பேனெல்லாம் மயங்கி கொட்டும். இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஷேஷே தான் வச்சுருப்பாங்க. இதில் குட்டி குட்டியாக கடுகு மாதிரி இருக்குங்க. அதை தூக்கி இந்த எண்ணெயில் போட்டால் போதும். டெய்லி நீங்கள் வந்து நார்மலாக நம்ம என்ன தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரி தடவிக்கலாம். இது ஒர்க் ஆகுமோ அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்லாம் வேணாம். நூறு பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். இது செகண்ட் டைம் இந்த பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ரொம்ப நம்பிக்கையோடு வாங்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தாங்க. ஒரு சிம்பிள் சொல்யூஷன். உங்கள் வீட்டில் யாராவது குட்டி பசங்களுக்கு பேன் தொல்லை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை தாராளமாக நாட்டு மருந்து கடையில் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.